Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னா பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. Y is directly proportional to x plus 3. When x is equal to 1, then y is equal to 8. What is the value of y when x is equal to 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Y ஆனது x plus 3 க்கு நேர் விகிதத்தில் அமைகிறது. மேலும் x is equal to 1 எனில் y is equal to 8, x is equal to 3 எனில் y இன் மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இங்க வந்து y is directly proportional to x plus 3 அப்படின்னா எப்படி எழுதிக்கணும் அப்படின்னா y is equal to k into x plus 3 இந்த மாதிரி எழுதிக்கணும். Y is directly proportional to x plus 3னா இந்த மாதிரி எழுதிக்கணும். இந்த k வந்து proportionality constant அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து விகிதாச்சாரத்தின் மாறிலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா x வந்து 1, y is equal to 8. அப்போ y இருக்க இடத்துல 8 போட்டுக்கலாம். X இருக்க இடத்துல 1 போட்டோம் அப்படின்னா 4 வரும். K யோட வேல்யூ வந்து 2 வரும். இப்போ அதே மாதிரி எடுத்துக்கலாம். Y is equal to 2, இங்க x plus 3 இருக்கு. இங்க வந்து x வந்து 3 கொடுத்துக்கிட்டு அப்போ y யோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 3 கொடுத்தோம் அப்படின்னா 6 வரும். அப்போ y is equal to 12. அவ்வளோதான். ஆப்ஷன்ல பார்க்கலாம். ஆப்ஷன் டில இருக்கு y is equal to 12.